இந்த விழாவிற்கு வருகை தந்து உரையாற்றி இருக்கக்கூடிய கபடி விளையாட்டிலே அர்ஜுனா விருது பெற்றிருக்கக்கூடிய மன்னாத்தி கணேசன் அவர்கள் இங்கு உரையாற்றி இருக்கிறார் இவரை ஏன் அழைத்தோம் என்றால் ஒரு கடைகோடி கிராமத்தில் இருந்து தன்னம்பிக்கை ஒளியா வெற்றியடைந்தவர் அவரை போல் தமிழ்நாடு முழுவதும் இந்த பல்வேறு நலத்திட்டங்கள் பெற்றிருக்கக்கூடிய பயனாளிகள் தன்னுடைய பணிகள்ல சிறந்து விளங்கணும் அதனால்தான் சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிற அவரை சிறப்பு விருந்தினராக அழைத்திருக்கிறோம் அவர் இந்த மேடையில் ஓரிரு கோரிக்கைகளை எடுத்து வைத்தார் நிச்சயமா உறுதியா அது நிறைவேற்றப்படும் என்ற உறுதியை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் எல்லாரும் சமமா வாழக்கூடிய சமுதாயத்தை சமத்துவ சமுதாயமாக அமையணும் இதுதான் நம்முடைய லட்சியம் ஆட்சி பொறுப்பு என்பது நம்மட லட்சியங்களை திட்டங்கள் மூலமா வென்று எடுப்பதற்கான வழி அதனாலதான் தான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமையும் போதெல்லாம் சமூக நலத்திட்டங்கள் சில பலவற்றை செயல்படுத்தி விளிம்பு நிலையில் இருக்கிற மக்களையும் முன்னேற்றி அவங்களை முன்னுக்கு கொண்டு வரும் வாய்ப்புகள் மறுக்கப்பட்டவங்களுக்கு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கறதோட அவங்க மேலெழுந்து வர்றதுக்கு துணை நிற்கிறோம் அந்த வகையில இன்றைய நாள் சிறப்புமிக்க நாளாக அமைஞ்சிருக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசுல வரலாற்று இல்லாத அளவிற்கு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டுக்காக ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம் நம்மோட திட்டங்கள் மற்றும் முன்னெடுப்புகள் பற்றி முக்கியமானவற்றை மட்டும் நான் சொல்லணும்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாடு செயல் திட்ட சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிறைவேற்றி அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சிக்கான சட்டப்பூர்வ உறுதியை உருவாக்கி இருக்கிறோம் இந்த திட்டத்தால் ஆதி மற்றும் பழங்குடியினருக்கான வளர்ச்சி திட்டங்களுக்காக நிதிகள் வீதாச்சாரப்படி கட்டாயம் ஒதுக்கப்பட்டு சரியா பயன்படுத்தப்படுவது உறுதி செய்யப்படுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் ஆதிதிராவிடர் துணை திட்டத்துக்கு எண்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலு கோடி ரூபாயும் பழங்குடியினர் துணை திட்டத்துக்கு எட்டாயிரத்தி எழுபத்தி எட்டு கோடி ரூபாயும் நிதி ஒதுக்கி இருக்கும் ஒரு சமூக முன்னேறணும்னா அதுக்கு கல்விதான் அடிப்படை அதனாலதான் பல்வேறு திட்டங்கள் மூலமா கல்வியில கவனம் செலுத்திக்கிட்டு இருக்கிறோம் ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின நலத்துறையின் கீழே இயங்கக்கூடிய பள்ளிகள்ல உள்கட்டமைப்பு வசதி உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தி இருக்கிறோம் தேசிய நுழைவுத் தேர்வுகளுக்கு சிறப்பு பயிற்சி வகுப்புகளை நடத்துறோம் இதனால மாணவர்களுடைய தேர்ச்சி விகிதம் அதிகரிக்குது அது மட்டும் இல்ல ஐஐடி என்ஐடி போன்ற கல்வி நிறுவனங்கள்ல கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து கல்வியாண்டுல பதினாறு மாணவர்கள் மட்டுமே சேர்ந்த நிலை மாறி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுல கல்வியாண்டுல நூத்தி முப்பத்தி அஞ்சு மாணவர்கள் முன்னணி கல்வி நிறுவனங்கள்ல படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம எந்த அளவுக்கு மாணவர்கள் மேல அக்கறை எடுத்துக்கிட்டு மேம்படுத்துறோம் என்பதற்கு எம் சி ராஜா சமூக நிதி சாட்சி கடந்த காலத்தில் அந்த ஹாஸ்டல் எப்படி எந்த நிலையில் இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும் அதையெல்லாம் நாற்பத்தி நாலு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் மாத்தி மாணவர்களுக்கான நவீன வசதிகளோடு அதை உருவாக்கி இருக்கிறோம் இதே மாதிரி சென்னை கோவை உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களில் ஜிம் உள்ளிட்ட எல்லா வசதிகளோட கூடிய ஆறு மாதிரி விடுதிகளை எண்பது கோடி ரூபாய் செலவுல அமைச்சுக்கிட்டு இருக்கிறோம் விடுதிகளில் தங்கி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்ற சூழ்நிலையை உருவாக்க முப்பத்தாறு ஆறு கோடியே முப்பத்தி மூணு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் எழுபத்தேழு கற்றல் மற்றும் கற்பித்தல் அறைகளை கட்டி விடுதிகளை முறையாக பராமரிக்கவும் மாணவர்களுடைய பாதுகாப்புக்காகவும் சிசிடிவி பயோமெட்ரிக் வருகை பதிவு கருவிகளோட இருக்கிற விடுதி மேலாண்மை தகவல் அமைப்ப இருபத்தேழு கோடி ரூபாய பதினைஞ்சு லட்சம் ரூபாய் செலவில் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி மூணு விடுதிகளில் நிறுவி இருக்கிறோம் அடுத்து நம்ம அரசு சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய திட்டங்களை முத்தாய்ப்பான திட்டமாக நான் நினைக்கிறது அண்ணல் அம்பேத்கர் அயல் நாட்டு கல்வி பொது திட்டம் உலக அளவில் இருக்கிற டாப் யூனிவர்சிட்டியில நம்ம பசங்க படிக்க அவருடைய குடும்ப வருமான வரம்ப பன்னெண்டு லட்சம் ரூபாயும் உதவித்தொகையை தொகையை முப்பத்தி ரூபாயும் லட்சம் உயர்த்தி செயல்படுத்திக்கிட்டு வரும் இந்த திட்டத்தோட வெற்றிய நீங்க எல்லார்கிட்டையும் கொண்டு போகணும் ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரைக்கும் இந்த திட்டத்துல பதினஞ்ச மாணவர்கள் எத்தனை பேர் தெரியுமா ஆறே பேர் ஆனா நம்ம திராவிட மாநில அரசோட முன்னெடுப்புகளால கடந்த ஐந்து ஆண்டுகளில் முன்னூற்றி எண்பத்தி ஐந்து மாணவர்கள் ஆக்ஸ்போர்ட் எடின்பிரோ உள்ளிட்ட வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களை படிச்சுட்டு இருக்கிறாங்க இந்த மாணவர்களுக்காக நூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ஐம்பத்தி நாலு லட்சம் ரூபாய் உதவித் தொகையை வழங்கி இருக்கிறோம் அது மட்டும் இல்லை அடுத்ததா இன்னும் நாற்பத்தி ரெண்டு மாணவர்கள் இந்த திட்டத்தின் கீழே உயர்கல்வி படிக்க போறாங்க கல்லூரி நிகழ்ச்சிகள்லையும் மாணவர்கள் கலந்துக்கிற நிகழ்ச்சிகளையும் நான் தவறாம வைக்கிற வேண்டுகோள் என்னன்னா மாணவர்கள் பட்ட படிப்போடு நிறுத்திடக்கூடாது ஆராய்ச்சி படிப்புகளையும் படிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன் அப்படி முழு நேர முனைவர் பட்ட ஆராய்ச்சியை ஊக்குவிக்க ஆராய்ச்சி ஊக்கத்தொகை திட்டத்துக்கான குடும்ப வருமான வரம்ப எட்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தி மாணவர்களுடைய எண்ணிக்கையும் இரண்டாயிரமாக உயர்த்தி ஒரு லட்சம் ரூபாய் வழங்குகிறோம் இப்படி கடந்த நான்கு ஆண்டுகளில் ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது மாணவர்களுக்கு தொண்ணூறு இருபத்தேழு லட்சம் ரூபாய் வழங்கி இருக்கிறோம் அடுத்து முக்கியமான திட்டம் தொல்வெழிப்புத்தாய்வு திட்டம் பழங்குடியினர் தொடர்பான பாடங்களில் ஆராய்ச்சி மேற்கொள்ளும் மாணவர்களை ஊக்குவிக்க நாட்டிலே முதல் முறையாக உருவாக்கப்பட்ட திட்டம் தான் இது இந்த திட்டத்தில் தமிழ்நாட்டு பழங்குடியினர் திட்டப்பா ஆய்வு மேற்கொள்ளக்கூடிய இளங்கலை மற்றும் முதுகலை மாணவர்களுக்கு மாதந்தோறும் பத்தாயிரம் ரூபாயின்னு ஆறு மாதங்களுக்கும் முனைவர் மற்றும் முனைவர் பட்ட மேலாவி அறிஞர்களுக்கு மாதந்தோறும் இருபத்தையாயிரம் ரூபாயின்னு மூணு ஆண்டுகளுக்கு உதவித்தொகை வழங்குகிறோம் இந்த திட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல எழுபது மாணவர்களுக்கு ஒரு கோடிய ஐம்பது லட்சம் ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்கி இருக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டுல காண்டுக்கான ரெண்டு கோடிய எண்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறோம் அடுத்து சட்டப்படிப்பு என்பது நமக்கு எவ்வளவு முக்கியமானது என்பதை நான் சொல்லித்தான் உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை அப்படிப்பட்ட சட்டப்படிப்பை இறுதி ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்காக சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கான பயிற்சி உதவித்தொகை திட்டத்தை உருவாக்கி இருக்கிறோம் இந்த திட்டத்துல பத்தாயிரம் ரூபாய மாணவர்களுக்கு உதவி தொகையா கடந்த ரெண்டு நிதியாண்டுகளில் ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி மூணு மாணவர்களுக்கு ஒரு கோடியே அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாய உதவித் தொகையை வழங்கி இருக்கிறோம் இந்த நிதியாண்டில் மட்டும் இந்த பயிற்சிக்காக தொண்ணூத்தி மூணு லட்சம் ரூபாய் ஒதுக்கி இருக்கிறோம் கூடுதலா மாண்புமை சென்னை உயர் நீதிபதிகள் மற்றும் உயர் மதுரை கிளை அந்த நீதிபதி திட்டம் எல்லாம் பயிற்சி பெறக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பு பயிற்சி உதவி வழங்குகிறோம் அடுத்து பழங்குடியின செவிலியர் மாணவர்களுக்கான உதவி திட்டம் மூலமா நூற்றி எண்பத்தி நாலு பழங்குடியின பெண் மாணவிகளின் செவிலியர் பட்டயப்படிப்புக்கு ஆண்டுக்கு எபதாயிரம் ரூபாயின்னு மூன்று ஆண்டுகளுக்கு வழங்குகிறோம் இப்படியே நான் எல்லா திட்டங்களையும் விரிவா சொல்லிட்டு இருந்தா நேரம் போயிட்டே இருக்கோம் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆகும் எனவே முக்கியமான சில திட்டங்களை அதுவும் தலைப்புச் செய்திகளாக சொல்லணும்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி இளைஞர்களுக்கான திறன் பயிற்சி வழங்கவும் வேலை வாய்ப்பை உறுதி செய்யவும் தொல்குடி தொடுவானம் திட்டம் எட்டாயிரத்தி நானூத்தி நாற்பது கோடி எட்டாயிரத்தி நானூத்தி நாற்பது பேருக்கு நூத்தி அறுபத்தி நாலு கோடியே ஐம்பத்தோரு லட்சம் ரூபாய் மானியமாக வழங்கி இருக்க முதலமைச்சரின் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான தொழில் முனைவு திட்டம் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களை அதிலே குறிப்பா பெண்களுக்கு முன்னுரிமை அளிச்சு விவசாய தொழிலாளர்களை நில உரிமையாளர்களாக மாத்திர நன்னிலம் மகளிர் நில உரிமை திட்டம் கடந்த ஐந்து ஆண்டுகள்ல மூன்று லட்சத்தி மூவாயிரத்தி எழுநூத்தி மூணு இலவச வீட்டு பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கு வழங்கின பட்டாக்கள் வரமுறைப்படுத்தப்பட்டிருக்கு தொழில் முனைவர்களை வளர்த்தெடுக்க தமிழ்நாடு பீட் எக்ஸ்போ நடத்துறோம் ஆதி கலைக்கோவில் கலை இலக்கிய சங்கமம் அயோத்தியதாசர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம் இந்த திட்டத்துல நான்கு ஆண்டுகள்ல ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சு இதுவரை தொள்ளாயிரத்தி பத்து கோடி ரூபாய் செலவிட்டு எட்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி அஞ்சு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு தொல்குடி வேளாண் மேல திட்டம் விரிவான தூய்மை பணியாளர் நலத்திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருது வேறு தொழிலுக்கு மாறக்கூடிய விரும்பக்கூடியவர்களுக்கு மானியம் வீடில்லா தூய்மை பணியாளர்களுக்கு இரண்டாயிரம் வீடுகளிலும் பல திட்டங்களை இரண்டாயிரம் வீடுகள்லும் பல திட்டங்களை நம்ம செயல்பாட்டில் இருக்கு சமூக நல்லிணக்க திட்டத்தில் சாதி பாகுபாடற்ற மானியங்களை பயன்படுத்தி அந்த மயானங்களை கொண்டிருக்கக்கூடிய கிராமங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் பரிசு சாதி பாகுபாடற்ற ஊராட்சிகளுக்கு சமூக நல்லிணக்க ஊராட்சி விருது ஒரு கோடி ரூபாய் வளர்ச்சி நிதியும் வழங்கியிருக்கிறோம் இவ்வளவு நேரம் நான் பட்டியலிட்டு சொன்னதெல்லாம் எல்முனை அளவு தான் இத்தனை திட்டங்களையும் உன்னிப்பாக கவனிச்சு இதோட பயன் தேவையான அளவுக்கு போய் சேரணும்னு கடுமையா உழைக்கிறோம் இவற்றோட அடுத்த கட்டம் தான் இன்றைய நிகழ்ச்சி அமைஞ்சிருக்கு ஆண்டாண்டுகளாக காலமாக சமூகம் உருவாக்கி இருக்கக்கூடிய அத்தனை தடைகளையும் உடைச்சி நாம் முன்னேறி வரணும் நாம் அடுத்து எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் நம்முடைய முன்னேற்றத்துக்கான பயணத்தில் இருக்கக்கூடிய மயில் கல்லுகளாக மயில்கல்களை அமைந்திருக்கு அதை கடக்கணும் அதுதான் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் நினைவு நாளில் நாம் எடுத்துக் கொள்ளக்கூடிய உறுதிமொழியா இருக்கணும் அந்த இலக்கை அடைய நமது திராவிட மாதர் அரசும் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் என்றும் துணையாக இருப்போம் புரட்சியாளர் அம்பேத்கர் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா தலைவர் கலைஞர் கனவு கண்ட ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைத்தே தீர்வோம் நன்றி வணக்கம்